பொம்மி சித்தார்த் சீரியல் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு ப்ரோமோ. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க. எல்லோரும் ஹாலில் இருக்கிற முன்னாடி இருங்க சோடி போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோடி போடுறாங்க. போட்டு பார்த்துட்டு வந்து என்ன அப்படின்னோன்னா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துக்கிட்டக்க போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா லைட்டாக வந்து பட்டுன்னு வந்து டிஸ்டர்ப் ஆகுறாரு. டிஸ்டர்ப் ஆனோன்னே சரி அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாப்புல, இந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சோடி போட்டு பார்க்குறாங்க. சாமி எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு பாட்டி வந்து கேட்டாங்க. இருக்குது, பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது, நீங்கள் எல்லோரும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுக்கு உண்டான நான் பரிகாரத்தை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணியை வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு ராணிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் அந்த கிணத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஷில்பானால் வந்து இப்போ வந்து மேற்கொண்டு பெரிய சக்தி அவளுக்கு கிடச்சிருக்கு, அதனால் வந்து அவள் வந்து உக்கிரமாக கோவத்தில் இருக்கா, அவளை வந்து நம்ம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், அவளை கட்டுப்படுத்துறது வந்து கொஞ்சம் சிரமந்தான், பட் இருந்தாலும் வந்து நம்ம விடாமல் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாமி, இப்போ வந்து எப்படி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறப்ப குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருக்கு என்ன வேணாலும் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம வந்து சாமிக்கிட்ட இதை மட்டும்தான் தீர்வு காண முடியும் அப்படின்னு வந்து நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் ப பயப்படாத, எதுவாக இருந்தாலும் வந்து நமக்கு மீறிய சக்தி அந்த கடவுள் இருக்காங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து தாமரை வர்றப்ப வந்து தண்ணியை எடுத்து லைட்டாக தெளிக்கிறாங்க. நம்பூதிரி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, தாமரை கிட்டக்க தான் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து சித்தார்த் வந்து மாடிப்படியிலேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வர்றப்ப வந்து திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, டக்குன்னு கால் ஸ்லிப் ஆகி வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து மயக்கம் போட்டுறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.